ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் மொச்சை பயிறு குழம்பு பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த காஞ்ச மொச்சை பயிரை தண்ணியில் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்புறம் இதை நம்ம குக்கரில் மாற்றி ஒரு விசில் வந்ததும் அரை மணி நேரம் ஸ்லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்துடலாம். பயிறு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு கடாயில் 2 கரண்டி எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு 2 பச்சை மிளகா கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். 2 கத்திரிக்காவை இந்த மாதிரி க்யூப் சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் ஒரு முருங்கைக்காவும் சேர்த்து நல்லா வதக்கி நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அந்த பயரோட இதை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளித்தண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் மல்லி, 5 வத்தல், கொஞ்சோண்டு தேங்காய். இப்போ இந்த மூணையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை இந்த குழம்போட சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி வர வச்சிட்டோம் அப்படின்னா உப்பு உரப்பு செக் பண்ணி நம்ம குக்கரை மூடிடலாம். ஒரு விசில் வந்ததும் லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம குழம்புல போட்டிருக்கிற முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்து நம்ம குழம்பு ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிரும். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நம்ம குழம்பு நல்லா டேஸ்டியாக ரெடியாக இருக்குது. இந்த குழம்பை சாதத்தோடு வச்சு சைடு கீரை அப்பளம்னு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்குமே இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.